உங்க பேர் என்ன பாப்பா?
சோபனா.
டுவெல்த்ல எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க?
ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு.
உங்களோட மார்க் லிஸ்ட்டை சொல்ல முடியுமா? எது எதுல என்னென்ன எத்தனை மார்க்குன்னு சொல்லுங்க.
ம். தமிழில் தொண்ணூத்தொம்போது, இங்கிலீஷில் எழுபத்தெட்டு, ஹிஸ்ட்ரியில் நூறு, எக்கனாமிக்ஸில் தொண்ணூத்தஞ்சு, அக்கௌண்ட்ஸில் தொண்ணூத்தொன்று, காமர்ஸில் தொண்ணூத்தொம்போது.
ஆ. ஆ. ம். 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 இப்போ ரிசல்ட் வந்துச்சு, இப்போ தான் பாஸ் அவுட் ஆயிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, ஏன் உடனே வேலைக்கு வந்துட்டீங்க? ஜவுளி கடைக்கு வேலைக்கு வந்திருக்கீங்க, அடுத்து படிக்கலையா?
வீட்டில் கஷ்டமாக இருக்குது, அதனால வேலைக்கு வந்துட்டேன்.
ஆ, அப்பா என்ன பண்றாங்கம்மா?
அப்பா கடலுக்கு போகிறாங்க, அம்மா வேலைக்கு.
அம்மா? எத்தனை பேர் வீட்டில் கூட பிறந்தவங்க?
கூட பிறந்தவங்க ரெண்டு பேர், ரெண்டு பேருமே தங்கச்சி.
ஆ. ம். இப்போ வீட்டில் மொத்தம் மூணு பொண்ணுங்க.
ஆமாம்.
நீங்கள் தான் மூத்தவங்க.
ம்.
நீங்கள் தான் இப்போ படிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ சின்ன வயசுல இருந்தே கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சீங்களா?
ஆமாம்.
என்ன ஆகணும்னு ஆசை?
ஐஏஎஸ். ஐஏஎஸ் ஆகணும், அது சின்ன வயசுலேருந்தே அதுதான் எய்ம்.
ஓகே, இப்போ வீட்டில் படிக்க. உங்க பேர் என்ன பாப்பா?
சோபனா.
டுவெல்த்ல எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க?
ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு.
உங்களோட மார்க் லிஸ்ட்டை சொல்ல முடியுமா? எது எதுல என்னென்ன எத்தனை மார்க்குன்னு சொல்லுங்க.
ம். தமிழில் தொண்ணூத்தொம்போது, இங்கிலீஷில் எழுபத்தெட்டு, ஹிஸ்ட்ரியில் நூறு, எக்கனாமிக்ஸில் தொண்ணூத்தஞ்சு, அக்கௌண்ட்ஸில் தொண்ணூத்தொன்று, காமர்ஸில் தொண்ணூத்தொம்போது.
ஆ. ஆ. ம். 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 இப்போ ரிசல்ட் வந்துச்சு, இப்போ தான் பாஸ் அவுட் ஆயிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, ஏன் உடனே வேலைக்கு வந்துட்டீங்க? ஜவுளி கடைக்கு வேலைக்கு வந்திருக்கீங்க, அடுத்து படிக்கலையா?
வீட்டில் கஷ்டமாக இருக்குது, அதனால வேலைக்கு வந்துட்டேன்.
ஆ, அப்பா என்ன பண்றாங்கம்மா?
அப்பா கடலுக்கு போகிறாங்க, அம்மா வேலைக்கு.
அம்மா? எத்தனை பேர் வீட்டில் கூட பிறந்தவங்க?
கூட பிறந்தவங்க ரெண்டு பேர், ரெண்டு பேருமே தங்கச்சி.
ஆ. ம். இப்போ வீட்டில் மொத்தம் மூணு பொண்ணுங்க.
ஆமாம்.
நீங்கள் தான் மூத்தவங்க.
ம்.
நீங்கள் தான் இப்போ படிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ சின்ன வயசுல இருந்தே கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சீங்களா?
ஆமாம்.
என்ன ஆகணும்னு ஆசை?
ஐஏஎஸ். ஐஏஎஸ் ஆகணும், அது சின்ன வயசுலேருந்தே அதுதான் எய்ம்.
ஓகே, இப்போ வீட்டில் படிக்க.